உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் வளையல் ஓசை தரும் லட்சுமி கடாட்சம் என்பதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். என்ன இது வளையல் ஓசை லட்சுமி கடாட்சம் தருமா, ஆச்சரியமா இருக்கேன்னு நீங்க கேட்கலாம். சொல்றேன் கேளுங்க. பெண்களின் கைகளுக்கு அழகு தருவது வளையல். அதுவும் சுமங்கலி பெண்கள் வளையல் அணியாமல் இருக்கக்கூடாது என்கிறது சாஸ்திரம். அத்துடன் வளையல் அணியாமல் மற்றவர்களுக்கு உணவு பரிமாறக்கூடாது. சலசலக்கும் ஓசையுடன் கண்ணாடி வளையல் அணியும் பொழுது பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். பெண்களுக்கு வளைகாப்பு செய்யும் பொழுது இன்னும் சில கிராமப்புறங்களில் முதலில் வேப்பிலை கொழுந்தை வளையல் போல் செய்து இறைவன் முன் வைத்து வணங்கி அந்த வேப்பிலை வளையலைத்தான் முதலில் அணிவிப்பார்கள். பிறகுதான் தங்க வளையலோ அல்லது கண்ணாடி வளையலோ அணிவிப்பார்கள். ஏன் இப்படி செய்கின்றார்கள் என்றால், கர்ப்பவதியாக இருக்கும் பெண்ணின் அருகில் தோஷங்கள் இருப்பவர்களோ, வியாதிகளால் அவதிப்பட்டு வருபவர்களோ அல்லது பொறாமை மனம் படைத்தவர்களாலோ எந்த ஆபத்தும் அந்த பெண்ணுக்கு வராமல் இருக்க வேப்பிலை வளையல் அணிவிப்பார்கள். வேப்பிலை இருக்கும் இடத்தில் கிருமிகள் அண்டாது, துஷ்ட சக்திகளும் அண்டாது. ஏனென்றால் வேப்பிலை அம்மனின் ஸ்வரூபம். வேப்பிலை வளையல் போல் கண்ணாடி வளையலும் மகத்துவம் வாய்ந்தது. கண்ணாடி வளையல் அணியும் பொழுது மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். அத்துடன் கலகல ஓசையால் எந்த துஷ்ட சக்தியும் நெருங்க விடாது. அத்துடன் ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒரு மகத்துவம் உண்டு. அதிலும் பச்சை சிகப்பு கண்ணாடி வளையல் அதிகம் விரும்புவார்கள். இதற்கு காரணம், பச்சை மனதை அமைதிப்படுத்தும், வாழ்வை செழுமையாக்கும். சிகப்பு கண் திருஷ்டியை அகற்றும் சக்தி கொண்டது. தங்கமோ வெள்ளியோ அல்லது கண்ணாடி வளையலோ எதுவாக இருந்தாலும் சரி, பெண்கள் கண்டிப்பாக கையில் வளையல் அணிய வேண்டும். இதனால் லட்சுமி கடாட்சமும் மனதில் அமைதியும் உண்டாகும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடம் இருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.